Welcome to GG's Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் தட்டைப்பயிர் ஒரு புளிக்குழம்பு செய்யலாங்களா? வாங்க இன்க்ரீடியன்ஸ்கில் போகலாம். மீடியம் சைஸ் சொரக்காயை வெட்டி வச்சுருக்கேன். ஒரு 150 கிராம் மெஷரிங் கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தட்டைப்பயிரை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் தாளிப்பு வடகம், 2 வரமிளகாய், 2 இனுக்கு கருவேப்பிலை, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவு உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் சாம்பார் தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் மூடி தேங்காய், அரை ஸ்பூன் கசகசா, ஒரு கையளவுக்கு சின்ன வெங்காயத்தை வணக்கி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சை அளவு புளியை ஊறிட்டுருக்கு. வாங்க அடுத்து என்ன செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு மண் சட்டியில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா காஞ்சிருச்சு. இப்போ சுரக்காயை போட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் சுரக்காய் வதங்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து தேங்காய், கசகசா, வெங்காயத்தை அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தேங்காய் விழுது அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ஒரு சைடில் இருக்கட்டும். சுரக்காய் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்திக்கலாம். அதோட உப்பும் பெருங்காயத்தூள், சாம்பார் தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டிட்டு வேக வச்ச தட்டைப்பயிறு சேர்த்திட்டு இப்போ அரைச்ச விழுதியும் சேர்த்திக்கலாம். அதோட ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்திட்டு நல்லா கொதி வரட்டும். அப்புறம் பார்க்கலாம். இப்போ 5 நிமிஷமாக கொதிச்சதில் சுரக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளித்தண்ணி சேர்த்திட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சு நல்லா கொதி வரட்டும். அப்புறம் பார்க்கலாம். புளி ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு தாளிப்பு கரண்டியில் ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ தாளிப்பு வடகத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டு வரமிளகாயும் கருவேப்பிலையும் போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த தாளிப்பை குழம்புல சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறிட்டு பரிமாறிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சுவையான தட்டைப்பயிர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.